நீலகிரி மாவட்டத்தில் 20 நாட்களுக்கும் மேலாக கொட்டி தீர்க்கும் கனமழை. மண் சரிவு மற்றும் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடங்களை ஆய்வு மேற்கொள்ள சென்னையிலிருந்து புவியியல் துறையினர் குழு வர உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தகவல். தற்போது கூடலூர் பகுதியில் புவியியல் துறை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் தலைமையில் பொதுப்பணித்துறையினர் கோக்கால் பகுதியில் வீடுகளில் விரிசல் ஏற்பட்டு பூமியில் உள்வாங்கும் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் தகவல். 24 மணி நேரமும் அனைத்து துறைகளை சேர்ந்த 510 பேர் மீட்பு பணிகளுக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் தகவல். நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கடந்த 20 நாட்களுக்கும் மேலாக தொடர்ந்து கனமழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் லேசான சாரல் மழை மற்றும் கனமழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்திற்கு அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் 32 பேர் கொண்ட குழு நேற்று உதகை வந்தடைந்தனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் கொண்டு வந்துள்ள மீட்புப் பணிகளுக்கான உபகரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு பார்வையிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் கேள்விப்பட்டேன், சில ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு டிஃப்ரெண்ட் சோஷியல் மீடியாவில். என்னென்னா வயநாட்டில் எப்படி ஆயிட்டு இருக்கு, இங்கே கூட அப்படி ஆகும், இந்த மாதிரி ரூமர்ஸ் ஆயிட்டு இருக்கு. மக்கள் நிறைய பேனிக் ஆகுறாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தா நம்ம எல்லா ஆல் டீம்ஸ் ரெடியாக இருக்கோம். போலீஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், ரெவென்யூ, ஃபாரஸ்ட், இது அப்புறமா நமக்கு என்டிஆர்எஃப்லேருந்து வந்துட்டாங்க, fire services with all equipment. என்ன எக்யூப்மெண்ட் எது ஆகுன்னா கூட நம்ம இது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆல் கோஆர்டினேஷன் பண்ணி பார்க்குறோம். அண்ட் ரெண்டாவது வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிற ரூமர்ஸ் வந்து தயவுசெய்து இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணாதீங்க. மூணாவது, மக்களுக்கு இன்கேஸ் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி 24/7 எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் நம்மக்கிட்ட ரெடியாக ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்குது. நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்குது, தாலுக் லெவலில் கூட இருக்குது. அந்த நம்பர் வந்து 1077, 1077. நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா, இது வந்து டிசாஸ்டர் படி எந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து இமீடியட்டாக அட்டென்ட் பண்ணுறோம். ஸோ யாரும் பயப்படாதீங்க. அண்ட் ரெண்டாவது, நெக்ஸ்ட் வந்து நம்ம நைட் டியூட்டி கூட எல்லாருக்கும் நம்ம டியூட்டி போட்டுட்டோம். லோக்கல் பாடிஸ்லேருந்து, பிடிஓ ஆஃபீஸ், முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்துலேருந்து நைட் டைம் பேட்ரோலிங் பண்ணுறாங்க. இதுக்கு கூட நம்ம ஆர்டர்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். டோட்டலாகவே நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலாகவே 42 டீம்ஸ் நம்ம ரெடி பண்ணி அதில் மோர் கிட்டத்தட்ட 500 பேர் இருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாரும் வந்து விசிட் பண்ணுறாங்க. அண்ட் இதுக்கு மேலே கூட மக்களுக்கு அங்கே, because அவங்க அங்கேயே தங்குறாங்க, லோக்கலில் உங்களுக்கு ஏதாவது பயம் இருந்துச்சுன்னா, அங்கே சேஃபாக நீங்கள் ஃபீல் பண்ணலைன்னா கண்டிப்பாக நம்ம ஆர்டிஓஸ், தாசில்தார்ஸ் எல்லாரும், பிடிஓஸ் எல்லாரும் ஃபீல்டில் இருக்கோம். நீங்கள் சொன்னாங்க கூட இமீடியட்டாக உங்களுக்கு கேம்ப்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி அங்கே உங்கள் சாப்பாடு, மீதி வசதிகள் எல்லாமே நாங்கள் ஏற்பாடு செஞ்சிரோம்.